இந்த உலகத்தில் யாருமே ஏமாறாதவங்க இருக்கவே முடியாது இல்லைங்களா? எல்லாரும் நினைப்போம், நான் எவ்வளோ உஷாராக இருக்கேன், எல்லாத்தையுமே 1க்கு 10 முறை பார்த்து பார்த்து அதை கேட்டு கேட்டு தான் செய்கிறேன், இருந்தாலும் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம எவ்வளோ தான் அறிவாளியாகவும் நம்ம எவ்வளோ தான் வந்து ரொம்ப தெளிவாக இதில் வந்து நம்ம எந்த இடத்துலையுமே ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னேற்போடையும் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இருந்தாலும் நம்மளை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு எங்கேயாவது ஒருத்தர் இருப்பாங்க. சரி, ஏமாத்துறதுக்கு யாராவது எங்கேயோ இருக்காங்க சரி அப்படின்னா நீங்கள் ஏமாறுறீங்க, ஏன் ஏமாறுறீங்க அப்படின்னு என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? மேக்சிமம் 95 பேர் இந்த ஒரே ஒரு காரணத்தை வச்சு தான் நம்ம எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கதையை கேளுங்க, அப்புறம் உங்களுக்கே புரியும். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. நம்ம பார்க்க போகிறது ஒரு அரேபிய நாட்டோட துறவியை பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம், சரிங்களா? சூஃபி அப்படின்றவங்க தான், அவங்கள பற்றி தான் இந்த கதை. சூஃபி அப்படின்றத ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா முஸ்லீமில் இருக்கிற துறவிகளை வந்து சூஃபி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவர் வந்து பல கலைகளை கற்று தேர்ந்தவர். அதனால் அவர் ஒரு சின்னதாக ஒரு ஸ்கூல் மாதிரி ஆரம்பித்து தனக்கு கீழே 60 மாணவர்களுக்கு வந்து தன் கற்ற அனைத்து கலைகளையும் ரொம்ப சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. எல்லா மாணவர்களும் ரொம்பவுமே திறன்பட எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க. அப்போ ஒரு நாள் எல்லா மாணவர்களையும் அழைச்சி, நான் வந்து எப்படின்னா செயல்முறையை விட மற்ற எல்லா கலைகளையுமே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் கற்றுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன தான் எழுத்து வடிவில் இல்லை சொல்கிறத வச்சு நீங்கள் கற்றுக்கிட்டாலும் செயல்முறையில் கற்றுக்கிற விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம கற்றுக்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம செயல்முறையில் கற்றுக்கிட்டா மட்டும்தான் அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து உபயோகமாக இருக்குது அப்படின்றது நம்ம உணர முடியும். அதனால் இது வரைக்கும் கற்றுக்கிட்டதெல்லாம் கற்று முடிச்சாச்சு. செயல்முறைக்காக கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு இடத்துக்கு உங்களை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு போகிறேன். அங்கே யார் யாரெல்லாம் என் கூட வரீங்க? ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம்.
அதுக்கு வந்து நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அது வந்து உங்கள் உயிருக்கே ஆபத்தாகவும் விளையலாம். பல கஷ்டங்கள் வரும், பல இன்னல்கள் வரும். எல்லாத்தையும் தாண்டி என்னால் வர முடியும் அப்படின்றவங்க, மன உறுதி இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவார். உடனே இதை கேட்ட மாணவர்களில் ஒரு கால்வாசி பேர் வந்து நம்ம கற்றுக்கிட்டது வரைக்கும் போதும்பா, ப்ராக்டிக்கலெல்லாம் நம்ம தனியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் விலகி போயிடுறாங்க. ஒரு பாதி பேர் இருக்காங்க. சரி, இரண்டாவது நிபந்தனை, அங்கே என் கூட வர எல்லா மாணவர்களும் நான் வந்து அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகணும். நடந்து போகும்போது நான் இரு கைகளையும் தூக்கி நிற்கும்போது எனக்கு பதிலாக நீங்கள் மரணமே வந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மீதி பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு ஏதோ நடக்க போதாட்டிருக்கு, இவருக்கு ஏதாவது நடந்தால் நம்மளை கோத்து விடுறதுக்கு தான் இவர் என்னமோ பண்ணுறாரு, இதுக்கெல்லாம் நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா மாணவர்களும் விளங்கி போயிடுறாங்க. இந்த கேள்வியை கேட்ட உடனே இதுதான் நடக்கும் அப்படின்றது குருவுக்கு நல்லாவே தெரியும். சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் விலகி போயிடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த கூட்டத்தில் ஒருத்த மட்டும் நிற்பான். தனி ஒருவன் மாதிரி அவன் ஒருத்த மட்டும் கூட்டத்தை எல்லாத்தையும் விலக்கிக்கிட்டு முன்னாடி வரான். நான் வரேன் குருவே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சூஃபி சொல்கிறாரு, சரி நம்ம கிளம்புறதுக்கு எல்லாமே ஆயத்தமாக இருக்குது, நம்ம புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூஃபியும் மாணவனும் அந்த காட்டு வழி பாதையில் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப தூர பயணம். அவங்களும் ஓரளவுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஒரு நாட்டோட எல்லையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கும்போது அந்த மாணவனுக்கு திடீர்னு ஒரு இயற்கை உபாதை. உடனே சூஃபி கிட்ட போய் சொல்லுவான், சரி நீ போயிட்டு வா, நான் இங்கவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த சூஃபி வந்து அங்கேயும் இங்கேயும் தேடி பார்ப்பாரு. உட்காரத்துக்கு ஏதுவான இடம் எங்கேயும் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கொஞ்ச தூரம் நடந்தால் அந்த எல்லையை அடைஞ்சிடலாம், நம்ம அங்கே போய் காத்துக்கிட்டு இருக்கலாம், அதுக்குள்ளே இவன் வந்துடுவான்னு சொல்லிட்டு இவனும் போகிற அந்த சாரி சூஃபியும் போகிறாரு. போய் எல்லையை அடையிறாரு. அந்த நாட்டோட ஒரு நிலைமை தலைகீழாக மாறி போயிருக்கு. ஏன் அப்படின்னா, அது வரைக்கும் அந்த நாட்டோட எல்லையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த குறுநில மன்னனை ஒரு கொடூரமான மன்னன் அவனை வெற்றி கொண்டு அவனை சிறையில் அடைச்சிட்டு அந்த எல்லா பகுதியும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த குறுநில மன்னருக்கு உதவி செய்யறதுக்காக சில நல்ல உள்ளங்களெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க எப்படியாவது அந்த குறுநில மன்னரை பாதுகாக்கணும், எப்படியாவது இந்த ஆபத்திலிருந்து அவரை வெளிக்கொண்டு வரணும், அவரை இப்படியே விட்டால் அந்த கொடூர மன்னன் வந்து அவரை கண்டிப்பாக தூக்கிலிட வாய்ப்புகள் உண்டு, அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது அந்த குறுநில மன்னனை வந்து நம்ம காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு சில பேர் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அந்த கொடூர மன்னனின் கீழ் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செய்தியை கொண்டு போய் அந்த மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த மன்னர் என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கப்புறம் இந்த நாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா என்னோட அனுமதி இல்லாமல் யாரும் வரக்கூடாது. என்னோட அனுமதியோட அப்படி வர வர எப்படின்னா வரணும்னா காலையில் விடியற் காலையிலிருந்து மாலை வரைக்கும் யார் வேணாலும் வரலாம் போகலாம். மாலை நேரங்களில் யாராவது வரணும் அப்படின்னா என்னோட அனுமதி வேணும். அதுவும் இரவு நேரங்களில் யாருமே என் நாட்டுக்குள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருப்பார். அதை கண்காணிக்கிறதுக்காக தன்னோட வீரர்களையும் எல்லையில் நிற்க வச்சிருப்பார். இதை எதையுமே தெரியாத அந்த சூஃபியும் அவரோட மாணவரும், சரி மாணவருக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லையில் போய் உட்காந்துட்ருப்பார் இல்லைங்களா. அப்போ வீரர்கள் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே வீரர்கள் போய் விசாரிக்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சூஃபி சொன்னது எதுவுமே அந்த வீரர்களுக்கு வந்து திருப்திகரமாக இல்லை. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சூஃபியை கைது பண்ணி எடுத்துகிட்டு போய் அரசர் முன்னாடி நிறுத்திடுவார். அந்த மாணவன் தன்னோட சூஃபியை காணுமே, தன்னோட குருவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடு முழுக்க சுற்றிக்கிட்டே இருக்கார். ஏன்னா அந்த சூஃபியை அங்கே போய் உட்கார்ந்த நேரம் நடு ராத்திரி. அவர் தான் சொல்லியிருக்காருல்ல, மாலைக்கு முன்னாடி வரைக்கும் யார் வேணாலும் வரலாம் போகலாம், மாலைக்கு பிறகு யாருமே வரக்கூடாது, அது இரவு நேரங்களில் உள்ள யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சட்டம் போட்டிருக்காரு. இதை தெரியாததுனால சூஃபி போய் மாட்டிக்கிறாரு. அந்த சூஃபியை தேடிக்கிட்டே இருந்த அந்த மாணவன் தேடி முடிச்சுட்டு அவன் எல்லைக்கு வர்றதுக்குள்ளே விடிஞ்சு போயிடுது. அவன் அதனால் அந்த நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு எந்தவித கட்டளைகளும் இல்லாமல் அவன் நாட்டுக்குள்ளே சாதாரணமாக போயிடுறான். போய் தேடி தேடி பார்க்குறான். அப்போ வந்து ஒரு அறிவிப்பு வருது, நேற்று அகப்பட்ட ஒரு இந்த நாட்டின் எதிரியை இன்னைக்கு தூக்கிலிட போகிறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு வருது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த நாட்டு மக்களும் இந்த மாணவனும் போய் பார்க்குறாங்க. போய் பார்க்கும்போது அந்த இடத்துல சூஃபி தான் நிற்கிறாரு. அப்போ அந்த சூஃபியை தூக்கில் இடும்போது ஒன்று சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இப்போ நான் என்ன சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க போகிறது கிடையாது. நீங்கள் எப்படியும் என்னை தூக்கிலிடுறது வந்து உறுதியாயிடுச்சு. தூக்கில் போடுறதும் போடுறீங்க, எனக்காக இந்த நாட்டோட தென்முனையில் ஒரு ஆலமரம் இருக்குது, அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் என்ன தூக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூஃபி சொல்கிறாரு. இதை கேட்ட வீரர்களுக்கு வந்து என்னடா இவன் சாக வைக்க போகிறோன்னு தெரியுது, கொஞ்சம் கூட பயப்படாமல் அவனை எடுத்துகிட்டு போய் அங்கே தூக்கில் போட சொல்கிறானே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் எங்கே சாகடிச்சா என்ன, இவன் சாகிறது உறுதி அப்படின்னு வீரர்கள் நினச்சிக்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலமரத்துக்கு கீழே கொண்டு போகிறாங்க. கொண்டு போன உடனே அங்கே தூக்கிலிடுறதுக்காக ஆயுத்தமாகும்போது தன்னோட மாணவன் நிற்கிறத அந்த சூஃபியை பார்த்துடுறாரு. உடனே தன்னோட இரண்டு கைகளையும் தூக்கிட்டு நிற்கிறாரு. அதை பார்த்த அவனோட மாணவன் அவர் வந்து என்ன நிபந்தனை போட்டிருக்காரு, நான் வந்து இரண்டு கைகளையும் தூக்கி நிற்கும்போது எனக்கு மரணமே வந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அவன் அது சொன்ன அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாணவன் என்ன பண்ணுவானா, மேடை ஏறி போய் நீங்கள் வந்து என்னோடய குருவை வந்து தூக்கில் போடாதீங்க, அவருக்கு பதிலாக என்ன தூக்கல் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே வீரர்களுக்கு வந்து ஒரே குழப்பம், என்னடா இது, அவன் அவன் சாகிறதுக்கு பயந்து போய் இருப்பான், இவன் என்னடானா என்ன தூக்கில் போடுன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ குரு இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் என்ன தான் தூக்கில் போடணும் அப்படின்றாங்க. அந்த மாணவன் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை என்ன தான் தூக்கில் போடணும்னு ரெண்டு பேரும் மாற்றி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட உடனே வீரர்கள் வந்து அரசருக்கு செய்தி சொல்லி அனுப்புகிறாங்க. அரசர் யோசிக்கிறாரு, எல்லாம் சாக போகிறோம் அப்படின்ற பயத்தில் இருப்பாங்க, இவங்க என்னடானா நான் சாகிறேன் நீ சாகிறேன்னு வந்து நிற்கிறாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் யோசிக்கிறாரு. உடனே அரசரும் கிளம்பி போகிறாரு. போய் ஏன் எதுக்காக நீங்கள் சாகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆசைப்படுறீங்க அப்படின்றத என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து நிற்கிறாரு. அப்போ சூஃபி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, அரசே, இந்த ஊர் என்ன ரொம்ப சாதாரணமான ஊருன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா? இங்கே எவ்வளோ பெரிய ஞானி வாழ்ந்திருக்காருன்னு தெரியுங்களா? அவர் நிறைய அற்புதமான கலைகளை எல்லாம் கற்றவர், ரொம்ப புகழ்மிக்க ஒரு ஞானி. அவர் இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் உட்காந்து தியானம் செய்வாராம். அவர் 6 நட்சத்திரங்களும் ஒன்றா சேர்ற அன்னைக்கு தவம் இருந்து தன்னோட உயிரை தியாகம் பண்ணியிருக்காராம். அந்த மாதிரி அந்த 6 நட்சத்திரங்களும் ஒன்றா சேர்ற நாளைக்கு நம்மளும் இங்கே இறந்து போனோம் அப்படின்னா நம்ம மீண்டும் உயிர்ப்பித்து வருவோமா. அது மட்டும் கிடையாது, நம்ம சிரஞ்சீவியாக வாழ்கிற அளவுக்கு சக்திகளையும் நம்மளுக்கு அளிப்பாராம் அந்த ஞானி. அதனால தான் இந்த 6 நட்சத்திரங்களும் ஒன்றா சேர்ற நாள் இன்னைக்கு தான். அது என்னன்னா 300 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் வருமா. அது வந்து இந்த பையனும் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கான். அதுக்காக தான் அவனும் எனக்கு போட்டியாக என்னையும் கொல்லுங்க அப்படின்னு வந்து நின்று இருக்கான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் சூஃபி. இதை கேட்ட உடனே அரசருக்கு வந்து இவன் சொல்கிறத நம்பலாமா வேணாவா? இது சொல்கிறதெல்லாம் கேட்டால் நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு கல்வெட்டும் அந்த ஞானியை பற்றி சில விதமான செய்திகளும் அந்த இடத்துல இருந்திருக்கு. அதனால் இவன் சொல்கிறத நம்பாமல் இருக்கவும் முடியல. உடனே ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிக்கவும் சொல்கிறாரு. விசாரிக்கும் போது அங்கே இருந்த எல்லா மக்களும் நமக்கு எதுக்குடா வம்பு, ஏற்கனவே இவன் கொடுங்கோல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அந்த கொடுங்கோல் மன்னனும் அவனை சார்ந்த எல்லாருமே ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னா, நம்மளும் அன்னைக்கு வந்து இறந்து போயிடுச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சிரஞ்சீவியாக வாழ்கிற அளவுக்கு சக்தி கிடைக்கும். அது நம்ம செத்த உடனே உயிர்ப்பிக்க சக்தியும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்படி மட்டும் நம்ம இந்த இன்னைக்கு இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம திரும்பவும் உயிர்ப்பித்து வந்து இந்த உலகையே ஆட்சி செய்கிற அளவுக்கு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே இருந்த ஆசையை அந்த குரு நல்லா தட்டி விட்டுருக்காரு. அவரும் அந்த ஆசைகள் தலைக்கேறி சரி ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இவரும் இப்படி சொல்கிறாரு, இவங்க சொல்கிறதுல வந்து தான் உயிரையே கொடுக்குறாங்க அப்படின்னா அது பொய்யா இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அரசரும் அவரை சார்ந்த எல்லாருமே அந்த மரத்துக்கு கீழே போய் தங்கிட்ட இருந்த வாளை எடுத்து தன் கழுத்தை அறுத்துக்கிட்டு எல்லாரும் செத்து போயிடுறாங்க. யாரும் உயிர் பெற்று வர்றதும் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த சூஃபி சொன்ன பொய் அது யாருக்கும் தெரியவும் இல்லை. சரி, நான் ரெண்டு கையும் தூக்குனா எனக்கு பதிலாக உயிர் கொடுக்கவும் வரணும் அப்படின்னு சொன்னதுக்கும் இங்கே நடந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் வந்து யாருக்கெல்லாம் தைரியமும் மன தெளிவும் உறுதியும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்போ அந்த சூஃபியை அந்த கேள்வியை கேட்டிருப்பார். அதில் எல்லாரும் விலகி போய்ட்றாங்க. ஒரே ஒரு மாணவன் மட்டும்தான் மிஞ்சுறான் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த அரசருக்கு எவ்வளவோ வீரம் இருக்குது, ரொம்ப போர்ப்படைகள் இருக்காங்க, நவீனமான ஆயுதங்கள் எல்லாம் வச்சுருந்தார். அப்படி இருக்கும்போது தன்னோட திறமையை நம்பாமல் யாரோ சொன்ன ஒரு பொய்யை நம்பி இந்த உலகையே ஆட்சி செய்யலாம் அப்படின்ற தனக்குள்ளே இருந்த மிகப்பெரிய எதிரியான ஆசையை தூண்டி விட்டுருக்காரு இல்லைங்களா? தன்னோட பலத்தை நம்பாமல் ஆசை அப்படின்ற ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்ததுனால அவர் உயிரே போச்சு. இப்போ புரியும் நம்ம எல்லாருக்குமே 95% பேர் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து ரொம்ப பெரிய விஷயங்களெல்லாம் அவங்கெல்லாம் கையாளுறது கிடையாது. ஆசை அப்படின்ற ஒரு தூண்டில போட்டு நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்து கூட நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த ஆசையிலேருந்து யாருமே வெளியில் வர முடியாது. ஆசையை தூண்டி விட்டு நம்மக்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே ஏமாற்றி பறிக்கிறாங்க. இதுதான் உண்மை. நமக்கு எல்லாருக்குமே உழைச்சி வாழணும் அப்படின்றத விட உடனடியாக வாழணும் அப்படின்ற ஆசை தான் எல்லாருக்குமே. எப்படின்னா உட்காந்த இடத்துலையே சம்பளம் வேணும், உட்காந்த இடத்துலையே வேலை வேணும், எந்த வேலையும் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து ஏதாவது ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, சும்மா இந்த வீடியோ பார்த்தா போதும் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் அப்படின்னு சொல்கிறத நம்பி நம்மளும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் போக போக இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு இந்த ஸ்கீம் வரும், இதுக்கு இவ்வளோ பணம் கட்டினாதான் உங்களுக்கு இந்த வீடியோ ஓப்பன் ஆகும், இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணாதான் நீங்கள் வீடியோ பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே இருக்கிற ஆசையை தூண்டி விட்டு நம்மளை ஏமாற்றி தங்கிட்ட இருக்கிற பணத்தையும் நம்மளோட மூளையும் செலவழிக்கிறாங்க.
உஷார் மக்களே, உஷார். இதுக்கப்புறமா அது நீங்கள் யோசிங்க. ஏதாவது ஒன்று சொல்லும்போது நம்மளோட ஆசைக்கு தூண்டி விடுறாங்களா, இல்லை உழைப்பில்லாமல் ஊதியம் இல்லை அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சிங்கனாவே ஏமாறுறதுக்கும் வழியும் இல்லை. நன்றி, வணக்கம்.